அண்ணனாலே வியப்பு தான். அண்ணனை பார்த்து எல்லாமே பார்த்து வியந்து தான் பார்க்குறோம். எனக்கு அண்ணன்ட்ட தெரிஞ்சுக்க விரும்புறது வந்து அண்ணன் எப்படி நேரத்தை மேலாண்மை செய்கிறாங்க, நேரம் எப்படி பத்துது அப்படின்னு, இருபத்தி நாலு மணி நேரம் வந்து போதுமானதாக இருக்கா அப்படின்னு. ஏன்னா வந்து வாட்ஸ்அப்பில் பார்க்குறப்ப அண்ணன் எப்போதுமே செய்திகள் அனுப்பிட்டுருப்பாங்க. மூணு மணி நாலு மணிக்கு கூட செய்தி அனுப்புவாங்க. அந்த மாதிரி வந்து தூங்குறதே எப்போ தூங்குறாங்க, எப்போ படிக்கிறாங்க, எப்படி நேரம் பத்துது, எப்போ உடற்பயிற்சிக்கு போகிறாங்க அப்படின்னு எனக்கு எல்லாமே அது வியப்பாக இருக்குது. அண்ணன் நேரத்தை எப்படி மேலாண்மை செய்கிறாங்க அப்படின்னு. அது மாதிரி வந்து சமகால செய்திகளை வந்து எல்லாத்துலேயுமே புதுப்பிச்சுக்கிட்டு எல்லாமே அண்ணனுக்கு தெரியும். அப்படி வந்து நேரத்தை அண்ணன் எப்படி மேலாண்மை செய்கிறாங்கங்கிறது எனக்கு பெரிய வியப்பாக இருக்குது. அண்ணன்ட்ட தெரிஞ்சுக்க விரும்புறது. அண்ணனோட நேரம் எவ்வளோ முக்கியம்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த சமயத்தில் அண்ணன் வந்து நேரத்தை எப்படி மேலாண்மை செய்கிறாங்க, தம்பிகளாக வந்து அண்ணனோட நேரத்தை வந்து விரயம் செய்யாமல் இருக்க நாங்கள் என்ன பண்ணணும்?
இல்லை இல்லை, இது உங்களுக்கு தெரியும், நேரம் தான் என்னைய மேலாண்மை செய்து. நான் வந்து என்னுடைய நேரங்கள் என்கிட்ட இல்லை. இப்போ இதில் எப்படின்னா, ஐயா ரஜினிகாந்த் அவர்களும் நானும் பேசிட்டு இருக்கும்போது, சீமான் நீங்கள் எப்படி இந்த படிக்கிறதுக்கு எப்படி நேரம் கேட்டாங்க. அது இது வந்து அது ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி அப்படியே எனக்கு உறக்கம் வந்து தூங்கிட்டேன்னா சரியாக ரெண்டு மணிக்கு எனக்கு முழிப்பு வரும். அதிலிருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நாலு மணி வரைக்கும் படிப்பேன். அப்போ கொஞ்ச நேரம் அந்த நேரம் தான் அவங்க பார்க்குறது செய்தி இதெல்லாம் போட்டு அப்புறம் படுத்து படிச்சுட்டு படுப்பேன். ஆறு மணிக்கு எழுந்து ஆறு ஆறரை அது மாதிரி நான் பயிற்சிக்கு போவேங்கய்யா அப்படின்னு. சில நேரம் ரொம்ப அது பண்ணி ரெண்டு மணி அல்லது நாலு மணி வரைக்கும் தூங்குற மாதிரி வந்துருச்சுன்னா நாலுலேருந்து ஆறு மணி வரைக்கும் படிச்சுட்டா அப்படியே தயாராகி பயிற்சிக்கு போயிடுவேங்க. இதாங்கய்யா படிக்கிறதுக்குன்னு நேரத்தை தனியாக ஒதுக்கணுன்னா கஷ்டம். எங்கள் ஆள் எப்படி எங்களை சொல்லுவார் பாருங்க, எங்கள் ஆள்னா எங்கள் தலைவர், எழுந்துருங்க, ஓடுங்க, நாம் அடிமைகள், விடுதலை நோக்கி விரைந்து ஓடுங்க, ஒரு நாள் நாம் நிம்மதியாக உறங்கலாம், யாரும் எழுப்ப மாட்டார்கள் மரணத்திற்கு பிறகும் பாப்ல. அப்படின்னா என்ன சொல்றாரு, சாகிற வர ஓடுறா, ஏண்டா நீ அடிமைடாங்கிறவள. அதனால இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க முடியாது, தூக்கம் வரும்போது தூங்கிக்கிற வேண்டியதுதான். இல்லைன்னா அண்ணா எப்படின்னு ஓய்வுதுன்னா, என்னை பார்க்குற யாராவது இவன் எப்படா அவன் சொல்லுவான், அண்ணே எப்படின்னு உற்சாகமாகவே இருக்க முடியுது அப்படின்னா, இதய துடிப்பில் வாழ்பவனுக்கு கடினம், லட்சிய துடிப்பில் வாழ்ந்தால் சரி, இது அப்போ தான் இயங்க முடியும். அதனால் எனக்கு இருக்கிறது மொழி பற்று இனப்பற்று இல்லை, மொழி வெறி இன வெறி. இன்னொரு இனத்தை தாக்கி அழிக்கல, அழிந்து கொண்டிருக்க இனத்தை காக்க, இது ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குது. அதனால என் தம்பிக்கு நான் சொல்லுவேன், செல்லமாக சொல்லுவேன், நேர மேலாண்மை எனக்கு இல்லை, நேரம் தான் என்னைய மேலாண்மை செய்து கொண்டு போகுது. என்னடா தங்கச்சி?